Day 13. தினம் ஒரு குர்ஆன் வசனம். மேலும் மிக்க கஷ்டத்துடன் அன்றி நீங்கள் சென்றடைய முடியாத ஊர்களுக்கு அவை உங்களுடைய சுமைகளை சுமந்து செல்கின்றன. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் மிக இரக்கமுடையவன், அன்பு மிக்கவன். குர்ஆன் 16:7 வசனத்தின் அர்த்தம், இறைவன் மனிதர்களின் வசதிக்காக விலங்குகளை படைத்து அவற்றை சுமைகளை சுமப்பதற்காக உபயோகிக்கச் செய்தான். நாம் செய்ய முடியாத கடினமான வேலைகளுக்கு அவன் உதவியாக பல்வேறு ஆதாரங்களை வழங்கியுள்ளான். இந்த வசனம் இறைவனின் கருணையும் மனிதர்களுக்கு அளித்த உதவிகளையும் சிந்திக்க வைக்கிறது. நாம் அவனுடைய அருளுக்கு நன்றி செலுத்தி வாழ வேண்டும். துஆ: அல்லாஹும்ம ஜஅல்னா மினஷ் ஷாக்கிரீன் வஸித்னா மின் நிஅமிக வபாரிக் லனா ஃபீஹா. யா அல்லாஹ், எங்களை உனக்கு நன்றி செலுத்துவோரில் ஒருவராக ஆக்குவாயாக. உன் அருட்கொடை மேலும் அதிகரிக்க பண்ணுவாயாக. எங்களுக்கு வழங்கிய எல்லாவற்றிலும் அருள் பொழிவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு.